எடப்பாடியில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம். விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சிலை நிறுவுவது குறித்தும் அவற்றை நீர்நிலைகளில் கரைத்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் எடப்பாடியில் நடைபெற்றது. எடப்பாடி ஜலகண்டாபுரம் பிரதான சாலையில் உள்ள தனியார் அரங்கில் சங்ககிரி துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விநாயகர் சதுர்த்தி விழா சிலை அமைப்பு குழுவினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவின் போது அமைக்கப்படும் விநாயகர் சிலைகள் குறிப்பிட்ட உயரத்துக்குள் இருக்க வேண்டும் எனவும், சிலைகள் அமைக்கப்படும் இடத்தில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் ஒளிபெருக்கி அமைத்திட வேண்டும் எனவும், விநாயகர் சிலைகள் போக்குவரத்துக்கு இடையூறின்றி கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட பகுதிகளை தவிர்த்து அமைத்திட வேண்டும் எனவும், காவல்துறை வழிகாட்டுதலின்படி விநாயகர் சிலைகள் குறிப்பிட்ட நீர்நிலைகளில் மட்டுமே காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணிக்குள் கரைத்திட வேண்டும் எனவும் காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாக்கவும் அமைதியான முறையில் நடத்திடவும் அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என மாவட்ட காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடப்பட்டது. நிகழ்ச்சியில் திரளான விநாயகர் சிலை அமைப்பு குழுவினர் மற்றும் காவல்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.